பச்சை மிட்டாய் சிவப்பு மிட்டாய் வாழ்வியல் தொடர் பதினாறு. ஒருவருக்கு இரவில் தூக்கம் சரியாக வரவில்லை. அதனால் பகலில் நாள் முழுக்க சோர்வாக இருக்கிறார். வேலைகளை சரிவர செய்ய இயலாமல் சிரமப்படுகிறார். அவருடைய குடும்பத்தினர் அவரை சிறப்பு மருத்துவர் ஒருவரிடம் அழைத்துச் செல்கிறார்கள். அந்த மருத்துவர் அவரை பலவிதமாக பரிசோதித்து சில மருந்துகளை கொடுக்கிறார். ஓரிரு வாழ்க்கை முறை மாற்றங்களையும் சொல்கிறார். அத்துடன் ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், யூடியூபில் தூக்கத்தை மேம்படுத்துவது பற்றி அவர் பல விஷயங்களை படிக்கிறார். அவற்றையும் ஒவ்வொன்றாக முயன்று பார்க்கிறார். ஆனால் படுக்கையை மாற்றுவது, மெத்தையை விட்டு பாயில் உறங்குவது, தலையணை இல்லாமல் தூங்குவது, தூங்குவதற்கு முன் குளிப்பது, இனிமையான இசையை கேட்பது, புத்தகம் படிப்பது என்று எத்தனையோ முயற்சிகளுக்கு பிறகும் அவருடைய தூக்கத்தில் சிறிய முன்னேற்றமும் இல்லை. முன்பு போல இரவு முழுக்க தூக்கமின்றி சிரமப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். இதை கேள்விப்பட்ட அவருடைய நண்பர் ஒருவர் அவரிடம் சொல்கிறார், உன்னோட பிரச்சனை தூங்குறதுல இல்லை, அதுக்கு முன்னாடி இருக்குன்னு எனக்கு தோணுது. அதாவது தூக்கத்தில் பிரச்சனை என்றதும் படுக்கை, மெத்தை, தலையணை என்று ஆராய்ந்து கொண்டிருந்தால் போதாது. ஒரு படி பின்னால் சென்று ஒட்டுமொத்த நாளையும் கவனிக்க வேண்டும். அங்குள்ள வேறு பிரச்சனை தூக்கத்தை பாதிக்கிறதா என்று பார்த்து அதை சரி செய்ய வேண்டும். அதன் பிறகு தூக்கம் தானாக சரியாகிவிடும். அதை விட்டுவிட்டு திரும்ப திரும்ப தூக்கத்தை மட்டும் கவனித்து கொண்டிருந்தால் என்ன பயன்? எடுத்துக்காட்டாக, இந்த நபருக்கு அலுவலகத்தில் வேலைப்பளு மிகுதியாகிவிட்டது. அதனால் அவர் பெரும் அழுத்தத்தில் இருக்கிறார். எந்நேரமும் அதை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதால் தூக்கம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது வேலைப்பளுவை சரி செய்தால் அன்றி அவருடைய தூக்க பிரச்சனை தீராது. கிறிஸ் போய்ஸ்டர் என்பவர் புகழ்பெற்ற நல பராமரிப்பு வல்லுநர், வழிகாட்டி, ஓடுவதில் ஆர்வம் கொண்டவர். அவர் தன்னுடைய பல்லாண்டு கால உடற்பயிற்சி ஓட்ட அனுபவத்திலிருந்து நமக்கு தருகிற ஒரு உதவிக்குறிப்பு. பெரும்பாலான நேரங்களில் வலி ஏற்படுகிற இடமும் அதற்கு காரணமான இடமும் ஒன்றாக இருப்பதில்லை. நாம் ஓடும்போது அல்லது உடற்பயிற்சி செய்யும்போது உங்களுடைய கால் வலிக்கிறது என்றால் அதை மட்டும் அக்கறையாக கவனித்து பயனில்லை. அந்த வலிக்கான காரணம் வேறோர் இடத்தில் இருந்தால் நீங்கள் செய்கிற அனைத்தும் தோற்றுப்போகும். இதன் பொருள், நாம் வலியை அது உண்டாகும் இடத்தை தனியாக பார்க்கக்கூடாது. உடலை முழுமையாக பார்த்து செய்ய வேண்டியதை செய்தால் வலி தானாகவே தீரும். மேற்சொன்ன நபரின் வேலைப்பளுவை சரி செய்ததும் அவருடைய தூக்க பிரச்சனை தானாக தீர்வது போல, அதேபோல நாம் செய்கிற நல்ல விஷயங்களும் அதற்கு தொடர்பில்லாத வேறு இடத்தில் பலன் கொடுக்கக்கூடும். எடுத்துக்காட்டாக, நீங்கள் படிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொண்டால் அதன் மூலம் உங்கள் சிந்தனை தெளிவாகும். பிரச்சனைகளை கூர்மையாக ஆராய்ந்து தீர்வுகளை கண்டறிவீர்கள். இவையெல்லாம் படிப்பின் மூலம் கிடைக்கிற மறைமுக பலன்கள். சுருக்கமாக சொல்வதென்றால் எல்லாம் இணைந்துதான் இருக்கிறது. அந்த முழுமையான பார்வைதான் நமக்கு வேண்டும். பச்சை மிட்டாய் பதினாறு. பார்வையை, மனதை அகலமாக்குவோம். எந்த பிரச்சனையையும் சற்று விலக்கி நின்று அலசி முழுமையான தீர்வுகளை தேடுவோம். நீங்கள் வார நாட்களில் தூங்குவதும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் தூங்குவதும் ஒரே மாதிரி இருக்கிறதா? பெரும்பாலானோர் வாரத்தில் ஐந்து நாட்கள் தங்களுடைய பள்ளி, கல்லூரி, அலுவலக தேவைகளுக்கேற்ப தூக்கத்தை குறைத்துக் கொள்கிறார்கள். அதிகாலையில் அலாரம் மணி ஒலிக்கும்போது அவர்களுடைய உடலும் மூளையும் தூங்கு தூங்கு என்கின்றன. ஆனால் வேறு வழியில்லாமல் எழுகிறார்கள். இரவில் தூக்கம் வரும்போது ஏதாவது வேலைகள் காத்திருக்கின்றன அல்லது வெளிநாட்டு குழுக்களுடன் உரையாட வேண்டியிருக்கிறது. அதனால் தூக்கத்தை தள்ளி போடுகிறார்கள். நல்ல வேளையாக விடுமுறை நாட்களில், அதாவது சனிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த பிரச்சனை இல்லை. அலாரத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக நெடுநேரம் தூங்கலாம். விரும்பும் நேரத்தில் எழலாம். இரவிலும் விரைவாக தூங்கச் செல்லலாம். ஐந்து நாள் துன்பத்துக்கு இரண்டு நாள் இன்பம். டில் ரோயன்பெர்க் என்ற ஜெர்மன் பேராசிரியர் இந்த பழக்கத்தை சோஷியல் ஜெட்லக் என்று அழைக்கிறார். அதாவது, நாம் வெளிநாட்டுக்கு செல்லும்போது அந்த நாட்டின் நேரமும் நம் நாட்டின் நேரமும் பொருந்தாததால் நம்முடைய தூக்கம் பாதிக்கப்பட்டு திணறுவோம் இல்லையா? அதுபோல நாம் வாரத்தில் ஐந்து வேலை நாட்களில் தூங்குவதும் மீதி இரண்டு விடுமுறை நாட்களில் தூங்குவதும் மிகவும் வேறுபட்டிருக்கின்றன. இப்படி மாறி மாறி தூங்குவதால் நமக்கு உடல் பருமன் பிரச்சனை வரலாமாம். உலகில் மூன்றில் இரண்டு பங்கு பேருக்கு இந்த பிரச்சனை உள்ளது என்கிறார் இவர். இதை எப்படி சரி செய்வது? மிக எளிது. வாரந்தோறும் இரண்டு நாடுகளுக்கு தாவிக் கொண்டிருக்காமல் ஒரே நாட்டில் இருக்க வேண்டும். அதாவது திங்கள் முதல் வெள்ளி வரை நம்முடைய தூக்க பழக்கத்திலும் மற்ற இரண்டு நாட்களில் நம்முடைய தூக்க பழக்கத்திலும் மிகப்பெரிய மாற்றம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இயன்றவரை எல்லா நாட்களிலும் ஒரே நேரத்தில் தூங்கி ஒரே நேரத்தில் எழுந்தால் அது உடலுக்கு பல விதங்களில் நல்லது என்கிறார்கள்.
இன்றைய படிப்பு, வேலை சூழல் நம்மை அப்படி தூங்க விடாது என்பது உண்மைதான். ஆனால் தூக்கத்தை வேறு வழியில்லாமல் வேண்டா வெறுப்பாக செய்கிற பழக்கமாக எண்ணாமல் அது நாம் நம்முடைய உடலுக்கும் மூளைக்கும் மனதுக்கும் போதுமான அளவில் நாள்தோறும் வழங்க வேண்டிய கட்டாய ஓய்வு, நம்மை புதுப்பிக்கும் நல்ல பழக்கம் என்பதை உணர வேண்டும். அதற்கு செலவிடுகிற நேரம் ஒரு முதலீடுதான். அதன் மூலம் நம்முடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் பல மடங்கு மேம்படும். தூங்காமல் விழித்திருந்து நாம் சேமிக்கிற நேரத்தை விட பல மடங்கு கூடுதல் நேரத்தை, பலன்களை அது நமக்கு கொடுத்துவிடும். சிவப்பு மிட்டாய் பதினாறு. தூக்கத்தை கெடுத்துக்கொண்டு எதையும் செய்ய வேண்டாம். நாள்தோறும் உடலுக்கு தேவையான தூக்கத்தை கண்டிப்பாக வழங்குவோம். நன்றி, வணக்கம்.